நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயண. காரணத்தின் தத்துவத்தை கருத்தில் கொண்டு கழகக்காரன் நாரதன் இருவர் பேரை கொண்டதான அதிகாலை எழுந்து இதயபடு ஸ்தானங்களை விடுத்து கொண்டு சொல்கிறேன் முனிவர் முன்னே தூய மணி போகிறவர்களாம் ஒன்பது ரெண்டு வருகின்றதும் வெற்றி கண்டுடைய பாத்திர வந்தேன் மருதுகை மாடுகை முன்சை பேரொழி கதிரை கருதல் என்னை வணங்கிட வந்தேன் எதிர்கொள்வான் கொண்டாட்டு தீசக்கை பகவானை பிணைந்து உலகமும் சென்று மும்மூர்த்திகளை கண்டு வணங்கி ஆகாய மார்க்கமாக இந்த உலகம் வந்து கொண்டிருக்கிறது. எமது திருவிழா ஒரு நாயக்கு ஒரு கழகமாக செய்யப்பட்டால் எனது சமுதாய ஆகியவற்றை சும்மாக அப்பேற்பட்ட சபைத்தின்படி கழகம் எங்கே, கழகம் எங்கே என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே கழகம் கிடைக்க வேண்டும் என்று பார்த்தால் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினாலே அந்த கழகம் இந்த இடத்திலே சிறப்பாக நடைபெறும் என்றால் கழகத்திற்கும் உலகத்திற்கும் கருத்தி அளிக்கக்கூடியவன் நமசிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதாந்தால் வாழ்க, கோவடி காண்ட குருமடி தந்தால் வாழ்க, ஆகமமாக என்ற அன்னிப்பந்தால் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்ற கைலாசநாதனை திருவாரவாய பெருமானை அண்ணாமலையானை வணங்கி வழி தேடுவோம் கழகத்திற்கு. நாராயணா.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவனுக்கில்லை, தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. அவன் சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. வருகின்றான் எல்லையிலே, அது பாடல் எல்லையிலே. வீட்டுக்கு நேரோ ஆசை கொண்டாடவன் எதம்படிதானையும் தாங்கிக் கொண்டான். வீட்டுக்கு நேரோ ஆசை கொண்டாடவன் எதம்படிதானையும் தாங்கிக் கொண்டான். பல்லை படைத்தவன் அன்று சுமந்தான். பல்லை படைத்தவன் அன்று சுமந்தான். மதுரையில் ஆடிய ஆட்டவன் மதுரையில் ஆடிய ஆட்டவன் அலை பாடவன் தேவன் எல்லையிலே உங்களுமாட சதை தந்தையுமாட
கைதட்டி கைதட்டி. என்ன நானும் பக்கமா உட்காந்துருக்கல.
தோளுடைய சபியன் விடையறியர் தூபன் சூடி காலுடைய சுடலை பொடிபூசியின் உள்ளம் கவர்கள்வன் ஏருடைய மலரான் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீருடைய பிரமாபுரம் மேவிய பெருமான் இவன் ஒன்று என்று பாடினார் ஞானசம்பந்த பெருமான். அந்த கைலாசநாதனை திரு ஆலவாய பெருமானை திருப்பெருந்துறையானை அணிஞ்சுவிட்ட போதிலும் கூட பெருமையிடம் இடத்தை பார்க்கின்ற வேளையில் வர்ணிக்க வேண்டும் என்றவா இருந்தாலும் கூட ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை கண்டவெல்லாம் ஊத்தாளை மாதுளம் நிறத்தாளை புவி கடங்க காத்தாளை என்ற ஆதிசக்தி உமை அம்பிகை காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, மதுரை முதலிலே எந்தாய் மீனாட்சியாக, இந்த இண்டனூரிலே ஈழக்காழியாக விட்டிருக்கக்கூடியவளை வணங்க வேண்டும் என்று பார்த்தால் நிறைந்த மனசு உனக்கு தாண்டி மகமாயி உன்னை நினைச்சு போட்டா கெடுதலெல்லாம் சுகமாகி மரகரி விடை சொல்லுபடி மகமாயி கண்ணில் தொட்டியங்குடம் தெரியுதடி மகமாயி. நமையாடும் நாயகியான மகமாயி கண்ணிவை ஓர காத்திடுவாள் கருமாரி. உமையவன் அவனே இமவான் மகனே சமயத்தில் வருபவன் அவனே எங்கள் சமயபுரத்தால் அவனே. இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வமே மகமாயி. தஞ்சமென்று உன்னை சரணடைந்தோம் தஞ்சை முத்துமாரி. முந்தை வினைகளை கலந்தறிவார் தாய் வயதைகளே முண்டகக்கண்ணி கோவை பத்ரகாளி. வேண்டும் வரம் தருவாள் என் தாய் மேற்காட்டு கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும் பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பரந்தோடும். பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பரந்தோடும். காத்தாகி மகமாயி கருணை தெய்வமாகாடி காத்தாகி மகமாயி கருணை தெய்வமாகாடி நார்த்தாமலை வாழும் எந்த நூறில் வாழும் எந்த நாயகியாம் தெரிந்தோடி ஆத்தா கருமாரி கண் பார்த்த போதும் பார்த்தா விடை தீரும் பாவம் எல்லாம் பரந்தோடும். கருமாரி கண் பார்த்த போதும் பாவம் எல்லாம் பரந்தோடும்.
சிறப்பு மிகிடம் வண்ண மலர்கள் வழிந்தோடி ஓடி. நன்றி நன்றி. சங்கீத சிங்கான சாந்த சகி மின்மீன்கள் இசை செய்வாறு விரித்தாடு விழுதொகை விந்தைகளும் எத்தனையோ என்று பெருமைக்குரிய இடத்தை பார்க்கின்ற வழியிலே வர்ணிக்க வேண்டும் என்ற அவா இருந்தாலும் கூட இப்பேற்பட்ட சிறப்பு மிகுந்த இடத்தை பார்த்தால் எப்படியெல்லாம் பாட தோன்றுகிறது என்றால், ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா உட்காந்துருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்தா ரசிக்கிற மாதிரியே தெரியல எனக்கு.
இல்லங்க, அமைதியா இருந்து ரசிக்கிறாங்க. இந்த பாடலை கேட்டு மெய் மறந்து
ஒரு சும்மா இப்படி நம்மளா சொல்லிக்கிட்டு
வேற நம்ம மனசை நம்ம தான் ஆறுதல் படுத்திக்கிறேன்.
கைதட்ட வெக்கப்படுற
மழை வருதா?
ஆஹா,
இப்போ இவ்வளவு நேரம் வந்து குத்துப்பாட்டு பண்ணேன், இனிமேதான் சாமி பாட்டு பாட போறேன். என்ன சரக்குது?
சேராது சரக்கு.
வீரன் வீரன்
வீரன் வீரன்
மறைந்த துணைராஜ நடிகர் அன்பு அப்பா எங்களோட பழனிக்கு போகும் பொழுது எங்க கூடயே வருவார். ஆனா என்ன எனக்கு பேர் தான் தெரியல, ஒரு பேர் குழந்தை வேலை, நமது வெண்டலூருக்கு சொந்தமானவர்.
குழந்தையப்பா குழந்தையப்பா. ஆமா
நாங்கள் எங்கெங்கெல்லாம் போய் எங்க பஜனை நடத்துகிறோமோ பழனிக்கு போவோம். ஜெயங்கொண்டான்ல ரத்தனவேல் நாட்டார்கள் காவடியில் இங்கே வருவார். அவர் இறந்து போயிட்டாருங்கிற விஷயம் இப்போதான் எனக்கு தெரியும். என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க. நம்ம நாடகத்துறையிலே ஒரு மிகச்சிறந்த கலைஞனாக ரொம்ப நல்லா பாடுவார்.
அம்மா அருமையா படம்.
பழனிக்கு போகும்போது எங்களுக்கு எப்பெல்லாம் பாட முடியாம நாங்க ரொம்ப சிரமப்பட்டு போய் தினமும் கத்துறோம்ல, காலையிலையும் சாயங்காலமும் நைட்டும்,
ஆமா, ஒரு நாளைக்கு ரெண்டு பிரச்சனை இல்ல.
அப்பதான் ரொம்ப பிரச்சனையா இருக்கும். அப்ப எங்களுக்கு ஒரு மாதிரி எங்களை காக்க வந்த கடவுள் மாதிரி அவர் அன்பு தந்தையார் இறந்துட்டாரு அப்படின்னு இப்பதான். அட ஏயா சும்மா தண்ணியை போட்டு பேசாம என்ன
கண்டுக்கிறாத வருவாப்ல.
பேசாம இருக்கணும், சும்மா நை நைன்னு இருக்க கூடாது, சரியா? அவர்களுக்காக அவர்கள் நினைவாக சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. ஜாதிகள் வேறோரும் தாழ்ந்தவர் கீழோரும் பேதமில்லாது எல்லோரும் கூடி சமரசம் உலாவும் இடமே.
நன்றி நன்றி நன்றி. பெருமை மிகிடம் ஓடக்காமது மூடர் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகிய உள்ளம், வாட காண்பது வெண்ணாறு வருது, வருந்த காண்பது சூழலை சங்கு, போட காண்பது பூமியில் வித்து, புடவ காண்பது கெங்கனி கொத்து, தேட காண்பது அண்ணரம் கத்தி திருக்குற்றால நாடு நாடு என்ற குற்றால குரவஞ்சியை பார்க்கின்ற விடையிலே வர்ணிக்க வேண்டும் என்ற அவா இருந்தாலும் கூட
கேட்பாங்க.
கேட்பாங்க மாப்பிள்ள சாப்பிடுவோம்.
யார்
போதும் ஐயா.
தெரியாது.
சரி, வாங்கிட்டீங்களா?
புக்கு புக்கு.
என் நாதமே சங்கீத ஜாதி முல்லை பாடவில்லை சங்கீதமில்லை காதலில்லை நாதமே சங்கீத ஜாதி முல்லை பாடவில்லை.
எந்த வாசலில் வாராயோ நான் தேடி வந்த ஒரு கோடி நிலவு அவன் நீதானே நீதானே. மன கல்லில் நின்று பல கவிதை நந்த மக நீதானே நீதானே நீதானே. கொடுத்தாய் வந்த பின்னால் ஏன் கொடுத்தாய்? நான் தேடி வந்த ஒரு கோடி நிலவு அவன் நீதானே நீதானே. மன கல்லில் நின்று பல கவிதை நந்த மக நீதானே நீதானே நீதானே. கொடுத்தாய் வந்த பின்னால் ஏன் கொடுத்தாய்?
இந்த பொம்பளை எல்லாம் கை தட்ட மாட்டீங்களாக்கா?
கையில புண்ணு.
கை தட்ட மாட்டீங்களா? உங்களை தான் கேட்கிறேன், பொம்பளை ஆளுலாம்.
அவர் கை கிட்டுறாரு பாருங்க,
யாரு அவர்?
உங்க ரசி.
நம்ம ரசிகர் அவரு.
ஆமா, வீரன் வீரன்.
ஏன் கை தட்டினா திட்டுவாளா வீட்டுல? வீட்டுக்கு போனோன்னு என்ன அங்கே உட்காந்துட்டு அவ்வளோ இருக்கு முன்னாடி கை தட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு வீட்டுல திட்டுவாளான்னு?
இல்ல வெக்கப்படுவார். வெக்கம்
எதுக்கு பொண்ணு ஆக்க வந்திருக்கான், நாடகம் நடிக்க வந்திருக்கான், உங்க நீங்க கையை ஏன் தட்டுனாங்க?
கை தட்டுறதுதான்.
சும்மா ஆனா உட்காந்துருக்கீங்க. கை தட்டுறது எவ்வளவு நல்லது தெரியுமா? சரி, நமக்கு தான் நல்லதெல்லாம் பிடிக்காத. இருக்கட்டும், சிறப்பான இடம். நிலங்களை தலையாயது குறிஞ்சி, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைகின்ற ஐவங்களிலும் நிலங்களே மலைக்கு மலை சார்ந்த பகுதி பார்ப்பதற்கே இவ்வளவு ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த வனத்தை நாம் எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும் என்றால் பாடணும். சரியா? எப்படி பாடணும்?